நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
சட்டமன்ற வேட்பாளர் துரைசாமி அவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இவர் எங்கள் தோழமை கட்சியிலிருந்து வந்திருக்கிறார். வளரும் தமிழகம் எனும் தோழமை கட்சியில் சம்பத் ராம்தாஸ் அவர்கள் பாராளுமன்ற வேட்பாளராக அறிமுகப்படுத்துகிறோம். அவர்கள் யார் என்பதை இப்ப தெரிஞ்சுக்க முடியாது. இப்போதைக்கு அவர்களுக்கு இருப்பது என்னுடைய முகம்தான். இவர்கள் பணி செய்ய துவங்கிய பிறகு இவர்கள் அகமும் முகமும் உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று முனைந்து ஆய்ந்து அறிந்து எடுத்து உங்கள் முன் வைத்திருக்கிறோம். படித்தவர்கள் உங்கள் பணியில் ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளவர்கள், எப்படியாவது அரசியலில் போய் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக வரல அவங்கள. அதான் அவர்களுடைய தனித்துவம். உங்களுக்கு பரிசு பெட்டியை கொடுத்து விட்டு கஜானாவை தட்டி கொண்டு போகலாம் என்று நினைப்பவர்களை நீங்கள் எப்படி விடலாம்? அது சரியா வராது. ஓட்டு சேகரிக்கும் போது இப்படித்தான் அழுத்தி பேசணும், அதனால பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் இங்க விற்க வரல, கேட்க வந்திருக்கேன். உங்ககிட்ட இருந்து வாங்க வரல, உங்க கடமையை நினைவுபடுத்த வந்திருக்கேன். நம்ம செஞ்சே ஆகணும். இந்த மாற்றத்திற்கான வித்தை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். நல்லவர்கள் இருக்கிறார்கள் இந்த நாட்டில். அதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? இங்கே குழுமி இருக்கும் கூட்டம். நல்லது நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்புக்காக இங்கே வந்து கூடியிருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி. அதற்காக நாங்கள் உழைக்க வேண்டியது எங்கள் கடமை. நல்ல தமிழன் என்று தன்னை சொல்லிக்கொள்ளு மார்தட்டி கொள்ளும் எவனும் இந்த வேலையை செய்தாக வேண்டும். அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்க மறந்துடாதீங்க. இளைஞர்களும் சரி, இதுவரை ஓட்டு போட்டு போட்டு ஏமாந்த முதியவர்களும் சரி, மாற்றத்தை நோக்கி நீங்கள் நகர வேண்டும்.